ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல கார்த்திகை பெண்கள், அதாவது கந்தனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் அல்லது கிருத்திகை பெண்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு பார்க்க போறோம். சிவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பானது 6 தீப்பொறிகளாகி வாயு பகவானால் சரவண பொய்கையில் தாமரை மலரில் இடப்பட்டது. அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த அறுவரையும் 6 கார்த்திகை பெண்கள் அல்லது கிருத்திகை பெண்கள் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தார்கள். அதன் காரணமாக தான் நம்ம ஒவ்வொரு மாதம், அதாவது அந்த 6 கார்த்திகை பெண்களும் முருகரை வளர்த்ததற்காக அவர்களை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்துல முருகனுக்கு நாம் அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபட்டு முருகனின் அருளையும் முருகனை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களினுடைய அருளையும் நாம் பெறுகிறோம். அதுலேயும் தை கிருத்திகையும் ஆடி கிருத்திகையும் மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. அந்த தை கிருத்திகை ஆடி கிருத்திகைக்கு நாம நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். இப்போ இந்த கார்த்திகை பெண்கள்னு தமிழ்ல உங்களுடைய பெயரை சொல்லணும் அப்படிங்கும்போது பரணி, கிருத்திகை, ரோகிணி, பூசா, உத்தரா, விசாகா அப்படிங்கிறது அவருடைய பெயர்கள் அப்படின்னு சொல்லப்படுது பஞ்சாங்கத்தின்படி. முருகனினுடைய அவதார தத்துவத்தை அறிந்திருந்த சிவபெருமான் 6 முகனை படைத்து பார்வதியினுடைய சகோதரன் திருமாலினுடைய கட்டளைப்படி அவர்களை வளர்க்கும் பொறுப்பை இந்த கிருத்திகை பெண்கள் 6 பேர்கிட்ட ஒப்படைச்சாரு. இது கந்த புராணத்துல அவருடைய வளர்ப்பு எவ்வாறு இருந்தது, கார்த்திகை பெண்கள் எப்படி வளர்த்தாங்கன்றதை பத்தி விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் தான் அவருக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற பெயரே வந்தது. அந்த கிருத்திகை பெண்கள் நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா. அதாவது இந்த 6 கார்த்திகை பெண்களும் அஷ்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய 8 விதமான சித்திகளை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க, அடையணும்னு நினைச்சாங்க. சிவபெருமானை நோக்கி கைலாயத்துக்கு சென்று தங்களுடைய ஆசைகளை சொன்னாங்க. ஆனா இதற்கான தவம் எதுவும் இயற்றவில்லை. தவமே செய்யாம வந்திருக்காங்களேன்னு சிவபெருமான் யோசிக்கும் பொழுது பார்வதி தேவி தன்னுடைய மகன் முருகனை 6 கார்த்திகை பெண்களும் அன்போடு வளர்த்ததால தவம் இல்லாமல் அந்த அஷ்டமா சித்திகளை கற்றுத்தரும்படி சிவபெருமான் கிட்ட சொன்னதுனால சிவபெருமான் அஷ்டமா சித்திகளை கற்றுத்தரேன்னு குருவாய் அமர்ந்து அவர்களை அமரச் செய்து கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த சித்திகளை ஆரம்பித்து அவர் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது 6 பேருடைய கவனமும் தன்னுடைய சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்துல அவங்களுடைய கவனம் போய் அஷ்டமா சித்திகளை அவர்கள் கவனிக்க தவறுனதுனால கோபம் அடைந்த சிவபெருமான் எப்படி வந்து ஒரு குருவா இருந்து நான் உங்களுக்கு அமர்ந்து சொல்லி கொடுக்கும் பொழுது ஸ்ரத்தையே இல்லாம நீங்க வந்து சுத்தி நடக்கிற விஷயங்களை கவனிக்க ஆரம்பிச்சீங்களோ அந்த மாதிரி நீங்க கவனிப்பாரற்று கேட்பாரற்று பூமியில போய் கற்பாறைகளாக பிறக்கணும்னு சொல்லி சாபமிட்டார். மனம் வருந்தி தங்களுடைய தவறுக்கு 6 பேரும் மன்னிப்பு கேட்கும் பொழுது கற்பாறைகளாக பிறந்து அங்கேயே இருங்கள், நான் வந்து உங்களுக்கு சாப விமோசனம் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால 6 பேரும் கற்பாறைகளாக பூமியில போய் பிறக்கிறாங்க ஒரு ஆலமரத்தடியில. அந்த ஆலம் பழத்தால அந்த கற்பாறைகள் மூடப்பட்டு இருக்கு. திடீரென ஒரு நாள் அந்த பழங்கள் அனைத்தும் சரிந்து பாறைகள் வெளியே தோன்ற சிவபெருமான் காட்சி தந்து அவர்களை மீண்டும் பெண்களாக மாற்றினார் அப்படின்னு இந்த கார்த்திகை பெண்களுக்கு ஒரு கதை சொல்லப்படுது, ஒரு புராணத்துல சொல்லப்படுது. இந்த மாதிரி உரு பெற்று திரும்பவும் அவங்களுக்கு வந்து சிவபெருமான் அஷ்டமா சித்திகளால உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, ஆனா அந்த அஷ்டமா சித்திகள் என்னென்ன, அது எப்படி செய்யணும், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்னன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஆனா அந்த கலைகள் உங்களுக்கு உபயோகப்படாது அப்படின்றத சொல்லி அஷ்டமா சித்திகளை பத்திய ஒரு சிறு விளக்கத்தை அவங்களுக்கு கொடுக்குறாரு. அஷ்டமா சித்திகளுடைய விளக்கங்களை சிவபெருமான் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கார்த்திகை பெண்கள் இறைவனை வணங்கி சிவயோகினிகளாக மாறி தேவலோகம் சென்றனர் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தேவர்களா 33 கோடி தேவர்களானாலும் பார்வதி தேவியே ஆனாலும் யாரா இருந்தாலும் குரு அப்படின்னு நம்ம ஒருத்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரத்தையோட நம்ம விஷயங்களை கவனிச்சுக்கணும். நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒன்று கேட்குறோம்னா அதை சொல்லித்தர யாரா இருந்தாலும் அவங்க நமக்கு குரு. அந்த குரு கிட்டேருந்து வரக்கூடிய பாடங்களை நம்ம ஸ்ரத்தையாக கவனிச்சா மட்டும்தான் அதனுடைய முழு பலனும் நம்மை வந்து அடையும். நம்ம ஸ்ரத்தை இல்லாமலோ அல்லது பாடம் நடத்துவதை கவனிக்காமலோ இல்லை கவனித்த பாடங்களை அலட்சியப்படுத்தியோ இருந்தோம் அப்படின்னா அதனுடைய பலன் நமக்கு கிடைக்காது. அதனால அனைவரும் ஸ்ரத்தையோடு அவரவர் அவரவர் வாழ்க்கையில் அவரவர்களுக்கு தேவையானவற்றை தினமும் பல பேர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தரும் குருவாக இருக்காங்க. அது நம்மளை விட சின்னவங்களாகவும் இருக்கலாம், பெரியவங்களாகவும் இருக்கலாம். அவங்களுடைய சொல் மூலமும் நம்ம கற்றுக்கலாம், செயல் மூலமும் கற்றுக்கலாம், அவங்கள பார்க்கறதுனால கூட நம்ம கற்றுக்கலாம். அதனால் நமக்கு தினமுமே ஒவ்வொருத்தரோட தொடர்பு ஏற்படுது. பல பேரை பார்க்குறோம், பல விஷயங்களை கற்றுக்குறோம். அந்த ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கும் போதும் நமக்கு முன்னாடி நம்ம யார்கிட்டேருந்து கற்றுக்கிறோமோ அவங்கள குருவாக நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை ஸ்ரத்தையோடு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதனால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.